ஜூலை மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள், அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். பிற இனத்தாருக்கு அவரது மாட்சி எடுத்துரையுங்கள். அனைத்து மக்களினங்களுக்கும் அவரது வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஏனெனில் ஆண்டவர் மாட்சி மிக்கவர், பெரிதும் போற்றத்தக்கவர், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலாக அஞ்சுதற்குரியவர் அவரே. திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறு ஒன்றிலிருந்து நான்கு முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்து அப்பா உம்முடைய பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி முத்திரையிட்டு அப்பா தீங்கி எங்களை அணுகாதபடி, வாதை எங்கள் கூடாரத்தை நெருங்காதபடி எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று உம்முடைய இரத்த கோட்டை, உம்முடைய அக்கினி கோட்டை, உம்முடைய வார்த்தை என்ன வலிமையான கோட்டை எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். அப்பா ஒவ்வொரு நாளும் உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து எங்களை சுற்றிலும் ஐயா நெருப்பு வளையமிட்டு எங்களை பாதுகாத்துக் கொள்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னை மரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் அப்பா காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் எங்களுக்காக போராட பாளையம் இறங்கி அப்பா எங்களோடு என்றென்று பயணிக்கும், எங்களுக்காக என்னோலும் என்னாலும் எங்களோடு கூட இருக்கும் தூய ஆவியானவரோடும் இணைந்து அப்பா நாங்கள் உம்மை ஆராதித்து உம்மை துதிபாடி மகிழ்ந்து உம்மிலே அக்களித்து அகமகிழ்ந்து களி கூறுகிறோம். அப்பா தூய ஆவியானவர் வழியாக அப்பா பிதாவோடி அன்பு எங்களுடைய உள்ளத்துல ஊற்றப்பட்டிருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். எங்களுக்கு ஆலோசனை தந்து எங்களை வழிநடத்துகிற அப்பா பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஒரு நாளும் எங்களை ஆளுகை செய்கின்றாரே, உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்ப எங்களை நடத்தி சென்று கொண்டிருக்கிறார். நன்றி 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 என்று இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா எங்களுக்குள்ளிருந்து செயலாற்றி கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, என்ன நேர்ந்தாலும் எது வந்தாலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களோடு கூட எங்கள் சார்பிலிருந்து செயலாற்றுகிற மூவர் தெய்வமுடைய பிரசன்னத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். யோவான் பத்து முப்பது வசனத்தின் பிரகாரம் அப்பா நீரும் தந்தையும் ஒன்றாயிருப்பது போல நாங்களும் உம்மோடு கூட இருக்கும்படி செய்கிறீரே, உமக்கு நன்றி. யோவான் பதினான்கு இருபத்தி மூன்று வசனத்தின் பிரகாரம் அப்பா உமது கட்டளைகளை கடைபிடிக்கிறவர்களுடைய உள்ளத்துல தந்தை மகனும் தூய ஆவியும் வந்து குடிகொள்வீர்கள் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீரே. அப்படியாகவே நீர் எங்கள் உள்ளத்தில் வாசம் பண்ணுகிறீர். எங்கள் இருதயத்தில் ஒரு ஒரு நாளும் ஆண்டவரை உம்முடைய பலிபீடமாய் மாற்றி உம்முடைய சிங்காசனமாய் மாற்றி எங்களுக்குள்ள நீர் வசிக்கின்றீர், எங்களில் வாழ்கின்றீர், எங்களை உம்முடைய பலிபீடமாய் மாற்றுகின்றீர். மண்பாண்டமாகிய இந்த களத்திற்குள்ள மகா பரிசுத்தமுள்ள உம்முடைய பரி உம்முடைய பிரசன்னம், மகிமையான உம்முடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள ஆளுகை செய்கிறது, வாழ்கிறது. நன்றி சொல்லி பரிசுத்தர் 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 என்று ஐயா நாங்கள் உம்மை ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம். நீர் ஒருவரே விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்துல வீற்றிருக்கின்றவராய், மகிமையில் வீற்றிருக்கின்றவராய், மங்காத பிரகாசமுடையவராய், இருந்தவராய், இருக்கிறவராய், சர்வ வல்லமையுடையவராய், அப்பா மரணத்தை வென்றவராய், ஓ சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவராய், இம்மானுவேலா எங்களோடு தங்கி எங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறவராய், எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உருவாக்குகிறவராய், கரடு முரடானவைகளை சமதளமாக்கி கோணலானவைகளை நேராக்கி எல்லா விதமான அப்பா செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறியடித்து இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை எங்களுக்கு தருகிற தெய்வமாய் அப்பா எங்களுள் எங்களோடு எங்களுக்குள் இரண்டர கலந்திருக்கிற தெய்வமாய் இருக்கிறீர். உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். எல்லா நாமத்திற்கும் மேலான உம்முடைய நாமத்தை அப்பா துதிக்கும் கனத்திற்கும் ஆராதனைக்கும் உரிய உம்முடைய நாமத்தை, உன்னத உயர்ந்த அடைக்கலமாயிருக்கும் உம்முடைய நாமத்தை அப்பா நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலி, துதி பலி, புகழ்ச்சி பலி யாவற்றோடும் இணைந்து ஐயா நீர் பரிசுத்தர், ராஜா நீர் பரிசுத்தர், உன்னதத்தில் உறைகின்றவர் நீர், எல்லா புகழ்ச்சிக்கும் ஆராதனைக்கும் உரியவர் என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் துதித்து ஆராதித்து பாடுகிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அந்த ஓய்வு நாள் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். பொது காலத்தினுடைய பதினைந்தாம் ஞாயிறான இன்று அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீரே எங்கள் நல்ல சமாரியர் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா உம்மிடம் வந்த திருச்சட்ட அறிஞர் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும், எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்ற கேள்வியை கேட்டதும் நீர் அவரிடம் சொல்லக்கூடிய ஓமைதான் நல்ல சமாரியன் ஓமை. இந்த ஓமையில் வருகின்ற நல்ல சமாரியர் வேறு யாரும் அல்ல, அப்பா நீர்தான், நீர்தான் என்று சொல்லி நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. எருசலேமிலிருந்து எரிகோவிற்கு செல்லும் சாலை இன்றைக்கும் கூட ஆபத்துகள் நிறைந்த கள்வர்கள் நடமாட்டம் மிகுதியாக உள்ள சாலையாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த சாலையில் சமாரியர்கள் பயண பயணிக்க வாய்ப்புகள் குறைவு. காரணம், யூதர்கள் சமாரியர்கள் மீது எப்போதும் வெறுப்போடு இருந்ததால், சமாரியர்கள் அந்த சாலை வழியாக வர நேர்ந்ததால் அவர்களை யூதர்கள் தாக்கக்கூடும். ஆனால் நீர் சொல்லும் ஓமையில் வரும் சமாரியர் ஒருவர் அச்சாலை வழியாக வருகின்ற பொழுது கள்வர் கையில் அகப்பட்டு கொள்கின்றார். ஏதோ சமாரியர் ஓ மீது அவர் மீது பரிவு கொள்கின்றதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, பாவத்தின் பிடியில் சிக்கி வாழ்வையை இழந்த மனிதர்களை மீட்பதற்காக என் இரண்டாம் வாசகத்தில் பவுல் கூறுவது போல கட்புலனாகாத பிதாவினுடைய சாயலாக நீர் எங்களை தேடி வந்தீர். மட்டுமல்லாமல் உம்முடைய காயங்களினாலும் விலை மதிக்கப்படாத இரத்தத்தினாலும் மனிதருக்கு புத்துயிர் தந்தீர். அந்த வகையில் நீர் ஒரு நல்ல சமாரியன். ஆமாப்பா, எங்களுக்காக காயப்பட்ட நொறுக்கப்பட்ட எங்களை விண்ணகம் என்ற சாவடிக்கு அழைத்து செல்லுகிற எங்கள் நல்ல சமாரியன் நீர் ஒருவரே ஆண்டவரே. சமாரியருடைய பணி குற்றுயிராய் கிடந்த மனிதருடைய காயங்களில் திராட்சை மதுவையும் எண்ணெயையும் வார்த்ததோடு முடித்து விடவில்லை. அந்த மனிதரை தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்துக் கொண்டார் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, சமாரியார் தான் பயணம் செய்த விலங்கின் மீது அடிபட்டு கிடந்த மனிதரை ஏற்றி அவரை சாவடிக்கு கொண்டு சென்றார் என்பதை நீர் உம நீர் சுமந்து சென்ற சிலுவை மூலம் மானிடரை மண்ணகத்திலிருந்து விண்ணகத்திற்கு கூட்டிச் சென்று இதோ அவர்களை எங்களுடைய எங்களை நீர் கவனித்துக் கொள்கிறீர் என்று நாங்கள் உணர்கிறோம், பொருள் கொள்கிறோம். ஆமாண்டவரே, நல்ல சமாரியர் எப்படி ஆபத்தான சாலையிலிருந்து அடிபட்டு கிடந்தவரை சாவடி கூட்டு கொண்டு போனாரோ அப்படியாய் நீர் எங்களை மண்ணுலகிலிருந்து விண்ணுலகத்திற்கு கூட்டி செல்கின்றீர் என்ற அடிப்படையில் இதோ நீர் ஒரு நல்ல சமாரியர் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வந்து உமக்கு தருகிறேன் என்று சொல்வதை சொல்வதை பார்க்கும் பொழுது அப்பா இதோ எவ்வளவு இரக்கத்தோடு காருண்யத்தோடு இந்த சமாரியர் ஓ அப்பா இந்த மனிதர் மீது இரக்கம் கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம், உம்முடைய பரிவும் அளவிடப்பட முடியாதது ஆண்டவரே. அப்பா அளவிடப்பட முடியாத உம்முடைய இரக்கத்தினால் உம்முடைய காருண்யத்தினால் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை காயங்களை கட்டுகின்றீர், எங்களுடைய கண்ணீரை துடைக்கின்றீர். பரிவோடு இரக்கத்தோடு அப்பா காருண்யத்தோடு எங்களை உற்று நோக்குகின்றீர். நாங்கள் எவ்வளவு பாவம் செய்து அப்பா எருசலேமாகிய உம்முடைய பிரசன்னத்தை விட்டு எரிகோ எரிகோவாகிய எரிகோவாகிய இந்த உலகத்தை நோக்கி நாங்கள் சென்றாலும் அப்பா ஒரு நாளும் எங்களை விட்டு கொடுக்காமல், ஒரு பொழுதும் எங்களை விட்டு கொடுக்காமல் என்னாலும் எப்பொழுதும் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி ஐயா நீர் பரிசுத்தர், ராஜா நீர் பரிசுத்தர், உமை போல ஒரு தெய்வம் இல்லை, இரக்கமுள்ள தெய்வம், காருண்யமுள்ள தெய்வம், எங்களுக்காக இறங்கி வந்து போராடுகிற தெய்வம் வேறு ஒருவரும் இல்லை என்பதை எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கின்றீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய இரக்கத்திற்கு, உம்முடைய காருண்யத்திற்கு, கல்வாரி பரலோக அன்பிற்கு எங்களை முழுவதுமாய் விட்டு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியான நிரப்பப்பட்டவர்களாய் உமோடு கூட நடக்கக்கூடிய பரலோக வல்லமை பெற்று என்னாலும் எப்பொழுதும் அப்பா உம்மை மட்டுமே பற்றி கொண்டு எங்களுடைய விசுவாசத்துல நிலைத்திருந்து சத்துருவானவன் விரிக்கிற எல்லா வலைகளிலிருந்தும் கண்ணிகளிலிருந்தும் பாதுகாக்கப்பட்டு இரத்த கோட்டைக்குள்ள முடிய அக்கினி கோட்டைக்குள்ள முடிய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடப்பட்டு எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்களிலிருந்து விடுதலை பெற்று அப்பா நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக வாழ்வை நாங்கள் பூரணமாய் சுதந்திரித்துக் கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா கவலையின் ஆவிகள், கண்ணீரின் ஆவிகள், துக்கத்தின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள், சோர்வின் ஆவிகள் அப்பா உலகத்தை குறித்ததான, குடும்பத்தை குறித்ததான, வேலை குறித்ததான அப்பா ஆழ் மனதில் மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகள், அப்பா திருமண வாழ்க்கை தடை பண்ணுகிற, குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணுகிற, ஒரு நல்ல வேலை வாய்ப்பை பெற்று பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை தடை பண்ணுகிற எல்லா சூழ்நிலைகளிலும் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் ஒரு வழியாய் வருகிற பணம் இன்னொரு வழியாய் பறிபோய் விடுகிற அப்பா பொருளாதாரத்தை தடை பண்ணுகிற, முன்னேற்றத்தை தடை பண்ணுகிற எல்லா பொல்லாத பிசாசுகளுடைய தந்திரங்களும் மந்திரங்களும் சூழ்ச்சிகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகம் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு தனி மனித இருதயத்திலும் அப்ப அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் திறந்து விடப்படும்படி உடைய மகா பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம், வார்த்தையின் வல்லமை, தூய ஆவியினுடைய நெருப்பு ஒவ்வொரு குடும்பத்தையும் மூடி முத்திரையிடுவதாக. எல்லா விதமான அப்பா ஆசீர்வாதமும் பரலோக பூலோக ஆசீர்வாதமும் பிள்ளைகளுடைய வாழ்வை நிரப்புவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.